அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாதவிடாய் சுகாதாரம் சம்மந்தமாக கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் மகளிர் தினத்துலேருந்து ட்ரைனிங் கொடுத்தோம். அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். 4 பிளாக்கில் இருக்கக்கூடிய காலேஜுக்கு ட்ரைனிங். அதில் ஒரு 3 பிளாக் கம்ப்ளீட் ஆகிடுச்சு என்னையோட. இன்னும் ஒரு பிளாக் இருக்குது. அதில் காலேஜுக்கு போகும்போது எங்களை ரொம்ப நல்லா வரவேற்றாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது எப்படி ஒரு ரிசப்ஷனில் வரவேற்பு நிகழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி முன்னாடி கோலம்லாம் போட்டு ஒரு டேபிள் போட்டு அந்த டேபிளில் சந்தனம், குங்குமம், ஃப்ரூட்ஸு, பூவு, ஸ்வீட்டு, கற்கண்டெல்லாம் வச்சு அந்த ரிசப்ஷனில் 4 பேர் 5 பேர் நின்று வரவேற்பாங்களோ அந்த மாதிரி வரவேற்பு ஏற்பாடு பண்ணியிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த காலேஜுக்கு என்னுடைய சார்பாகவும் மகளிர் தினத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியோடு கவனித்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா காலேஜ்லேயுமே நல்லா பண்ணாங்க. ஆனாலும் இங்கே கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Tirukoilur sir arts and science college private காலேஜில் ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டூடெண்ட்டும் பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த மாதவிடாய் சம்மந்தமாகவும் இர்ரெகுலர் பீரியட் சம்மந்தமாகவும் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே பதில் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு காலேஜ்லேயுமே பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக அந்த கிளாஸை வந்து கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தயக்கங்கள் யாருக்காவது இருந்தால் கூட மாதவிடாய் சுகாதாரம் சம்மந்தமாக வெளிப்படையாக கேட்கணும், பேசணும், இது சம்மந்தமாக எல்லாருமே யார்கிட்டையும் எந்த நேரத்துலையும் எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் கேட்கணும்னு சொல்லும்போது எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கவனித்தாங்க. கேள்வியாகவும் கேட்டாங்க. ஒரு சிலர் வந்து பிள்ளைங்க கூச்சப்படுறாங்க, அதாவது பப்ளிக்கில் பேசுகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட என்ன பண்ணிட்டோன்னா, நாங்கள் A4 sheet கொடுத்து அவங்களுடைய கேள்விகள் என்னென்ன கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத எழுதி வாங்கிட்டோம். எழுதி வாங்கிட்டு அவங்களுக்கு கிளாஸ் முடிஞ்ச பிறகு கடைசியில் அவங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்கிற மாதிரி இருந்தது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த சந்தேகம் இருந்தது, இதை பற்றி தெளிவு இல்லாமல் இருந்தது, இன்றைக்கி உங்கள்கிட்ட கேட்டோம், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீட்பேக் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டூடெண்ட்லாம் இப்படிலாம் கொஸ்டின் இருக்குமா, இதை நாங்கள் யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்றத தயக்கத்தோடு இருந்தோம். ஆனாலும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தெளிவாக விடை கிடச்சிது, ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி விழிப்புணர்வு ப்ரோக்ராம் எல்லாம் எங்களுக்கு பண்ணுறத விட பாய்ஸுங்களுக்கும் கூட இருந்தால் அவங்களுக்கும் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்களுமே இது சம்மந்தமாக பேசியிருக்கோம். அடுத்தடுத்த ட்ரைனிங் நடத்தும் போது எல்லாமே இந்த ட்ரைனிங்கில் இந்த மாதிரி ஜெண்டர் அவேர்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபுட் அவேர்னஸாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையுமே ஆண்களையும் சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து அடுத்தடுத்து பயிற்சிகளில் இருக்கும். இது வந்து இப்போ முதல் கட்டமாக காலேஜ் வரைக்கும் அந்த எம்ஹெச்எம் ட்ரைனிங்கை எடுத்துன்னு போயிருக்காங்க. அடுத்து இந்த ஜெண்டர், லீகல் ஆக்ட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிற்சிகளும் சரி, மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் எல்லாமே அடுத்தடுத்து காலேஜ் பெண்களுக்கு, ஸ்கூலுக்கு இதெல்லாமே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற அடுத்த கட்ட நிகழ்வில் கண்டிப்பாக எல்லா ப்ரோக்ராம்லேயுமே ஆண்களும் வருவாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இதெல்லாமே உறுதிமொழி எடுக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ். தொடர்ந்து இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கடைசியாக வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து கேர்ள்ஸ் வந்து அவங்களுடைய ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு பேச முடிஞ்சு கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்து பேசுனவங்களோட ஃபீட்பேக் மட்டும் இதில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். அதை நீங்களும் தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து இந்த எம்ஹெச்எம் தொடர்பான விழிப்புணர்வை வீட்டில் எல்லோரும் கலந்து பேசுங்க. பேசி மாதவிடாய் சமயத்தில் எப்படி நம்ம சுகாதாரமாக இருக்கணுமோ, சுத்தமாக இருக்கணுமோ, தன் சுத்தம் எவ்வளோ அவசியங்கிறத நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லி வளர்ப்போம். Thank you.
எங்களுக்கு இந்த விழிப்புணர்வு கொடுத்தது thanks ma'am.
அவ்வளோதானா? Thank you.
Ma'am சொன்னதை கேட்டதுக்கு எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். மேம் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நாப்கினை ஹாஸ்டல்லையும் சரி காலேஜ்லையும் சரி சொன்ன மாதிரி பேப்பர்ல ரேப் பண்ணி போடுங்க. மேம் சொன்னதை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
Thank you, thank you. பயமா இருக்கா? ஸ்டேஜில் ஏறுங்க, பயம் வராது. அங்கே போனால் பயம் வராது. பக்கத்தில் இருந்தால் பயமாக இருக்கும், தூரமாக போனீங்கன்னா பயம் இருக்காது. சரி, ஓகே. டான்ஸா? கை தட்டுங்கப்பா. இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் டான்ஸ்னா. என்னது இது? அவ்வளோதானா?
இன்னைக்கு வந்து மேம் வந்து நமக்காக வந்து பீரியட்ஸ் பற்றி நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. நமக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து மேம் எழுத சொல்லி நமக்கு அதுக்கெல்லாம் வந்து பதில் சொன்னாங்க. மேம்க்கு அதுக்காக thank you சொல்லிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும், பீரியட்ஸ் ஏன் வருது அந்த சம்திங். மேம் வந்து நம்ம ஹெல்த் கண்டிஷனால தான் நிறைய வந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நமக்கு சொன்னாங்க. அதனால வந்து இனிமேட்டுக்கு எல்லாரும் ஒழுங்காக சாப்பிடுங்க. அதனால நிறைய பிரச்சனை வந்து நமக்கு வந்து இல்லாமல் இருக்கும். ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த்தால தான் வந்து நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மேம் சொன்னாங்க. ஸோ எல்லாரும் நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. Thank you, thank you.